Hi friends, T N P S C Group four twenty twenty five எக்ஸாமுக்கு வந்து இனிமே தான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா? எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும்னு ஐடியா இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது டிஎன்பிஎஸ்சியிலேருந்து நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகிற டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எக்ஸாமினேஷனுடைய டேட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுதுன்னா ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ். எக்ஸாம் எப்போ வரப்போகுதுன்னா ஜூலை தேர்ட்டீன். இன்னும் வந்து நம்மளுக்கு இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாலுமே ஃபோர் மந்த் கையில் இருக்குது. கண்டிப்பாக சிலபஸை கவர் பண்ணிடலாம். ஆனால் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இப்போது இதில் தான் ஃபஸ்ட்டு ஒன் எதை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு டவுட் வரும். நீங்கள் சிலபஸ் தான் படிக்க போகிறீங்க. சிலபஸை தவிர்த்து வேறு எதுவுமே படிக்க போகிறது கிடையாது. ஓகேவா? எப்படி படிக்கணும்? ரெகுலராக படிக்க போகிறீங்க, கன்சிஸ்டன்சியோடு படிக்க போகிறீங்க, படித்ததை ரிவைஸ் பண்ண போகிறீங்க, ரிவைஸ் பண்ண விஷயத்தை வந்து அகைன் ரிவைஸ் பண்ண போகிறீங்க, அகைன் ரிவைஸ் பண்ண போகிறீங்க. இந்த மாதிரி திரும்ப திரும்ப படிக்க போகிறீங்க. படித்த விஷயத்தை டெஸ்ட்டு போட போகிறீங்க, டெஸ்ட்டு போட்டு ரிவ்யூ பார்க்க போகிறீங்க. நெக்ஸ்ட்டு என்ன படிக்கணும்? நம்மளுடைய சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் புக்ஸை தான் படிக்க போகிறோம். சமச்சீர் பாட புத்தகம். நம்ம அந்த ஸ்கூல் புக்ஸெல்லாம் கலெக்ட் பண்ணி படிக்கணும். சப்போஸ் எனக்கு ஸ்கூல் புக் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் ரிலேட்டடாக நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது. உங்களுக்கு பெஸ்ட்டாக தோன்ற ஒரு மெட்டீரியலை வச்சு நீங்கள் படிக்கலாம். அப்படியும் இல்லையா, நீங்கள் வந்து ஒரு நல்ல சோசியல் மீடியாவில் ஒரு சோர்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த வீடியோஸ் வச்சும் படிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒன் டைம் ஆச்சும் ஸ்கூல் புக்ஸை ரீட் பண்ணிடணும். அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அது வந்து நீங்கள் ஸ்கூல் புக்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி படித்தாலும் ஓகே. ஸோ இந்த த்ரீ ஸ்டெப்பை தான் நீங்கள் படித்து நீங்கள் உங்களுடைய ஜாப்பை வந்து வாங்க போகிறீங்க. ஓகே, உங்களுடைய கனவை வந்து நனவாக்க போகிறீங்க. உங்களுடைய கனவுகளையெல்லாம் நினைவாக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் syllabus, full syllabus explanation upload பண்ணுறேன். Thank you.